வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சாமி குரு குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம் எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாயமுத திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார நட்சத்திர வரிசைப்படி பாடலன் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று கரம் கமலமின் என துவங்கும் இலஞ்சி தத்து திருப்பூருக்கான இசை வடித்து பழனியாண்டன் திருடலும் இலஞ்சி அமர் பெருமாளின் திருடலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா. தனந்த தனதன தனந்த தனதன தனந்த தனதன தனதான கரம் கமலம் மின் அதரம் பவளம் வளைக்களம் பகழி விழி மொழிபாகு. கரம் கமலம் மின் அதரம் பவளம் வளைக்களம் பகழி விழி மொழிபாகு. கரம் கமலம் மின் அதரம் பவளம் வளைக்களம் பகழி விழி மொழிபாகு. கரும்பு அமுது முலை குறும்பை குறுகு பகரும் பிடியின் நடை எயில் மாதோடு. அரங்க நககன தனம் குதலை இசை அலங்க நியம் உற மயில் மீதே மயில் மீதே அமர்ந்து பவவினை களைந்து வரு கொடிய அந்தகன் அகல வருவாயே. கரம் கமலம் மின் அதரம் பவளம் வளைக்களம் பகழி விழி மொழிபாகு. கரும்பமுது முலை குறும்பை குறுகு பகரும் பிடியின் நடை எயில் மாதோடு. அரங்க நககன தனம் குதலை இசை அலங்க நியம் உற மயில் மீதே மயில் மீதே அமர்ந்து பவவினை களைந்து வரு கொடிய அந்தகன் அகல வருவாயே. தரங்க முதிய மகரம் பொருத திரை ஜலந்தி நதி குமரன் எனவான வான தலம் பரவ மறை புலம்ப வரு சிறு சதங்கை அடி தொழுபவர் ஆழி ஆழி இறங்கு தொல்லை திரு அரங்கர் மருகப்பன் இரண்டு புயமலை கிழவோனே. இலங்கு தர தமிழ் விளங்க வரு திரு இலஞ்சி மருவிய பெருமாளே. தரங்க முதிய மகரம் பொருத திரை ஜலந்தி நதி குமரன் என வான வான தலம் பரவ மறை புலம்ப வரு சிறு சதங்கை அடி தொழுபவர் ஆழி ஆழி இறங்கு தொல்லை திரு அரங்கர் மருகப்பன் இரண்டு முயமலை கிழவோனே. இலங்கு தர தமிழ் விளங்க வரு திரு இலஞ்சி மருவிய பெருமாளே. ஆழி இறங்கு தொல்லை திரு அரங்கர் மருக பன் இரண்டு புயமலை கிழவோனே. இலங்கு தர தமிழ் விளங்க வரு திரு இலஞ்சி மருவிய பெருமாளே.
எயில் மாதோடு அரங்க நககன தனம் குதல இசை அலங்க நியம் உற மயில் மீதே மயில் மீதே அமர்ந்து பவவினை களைந்து வரு கொடிய அந்தகன் அகல வருவாயே கொடிய அந்தகன் அகல வருவாயே. முருகா, எயில்மாதோடு அரங்க நக கணதனம் குதிரை இசை அலங்க நியமுற மயில் மீதே அமர்ந்து பவவினை களைந்து வரு கொடிய அந்தகன் அகல வருவாயே முருகா. தரங்க முதிய மகரம் பொருத திரை ஜலந்தி நதி குமரன் என வானதளம் பரவ மறை புலம்ப வரு சிறு சதங்கை அடிதொழுபவர் ஆடி இறங்கு தொல்லை திரு அரங்கர் மருக பன் இரண்டு புயமலை இளவோனே இலங்கு தர தமிழ் விளங்கவர் திரு இலஞ்சி மருவிய பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். இலஞ்சி மவர் மருவிய குமரன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சமர்ப்பணம். பழனாபுரி அமரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணையின் உச்சம் கருணையின் மொத்தம் எம்பெருமான் பழனாபுரி ஆண்டவனின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சமர்ப்பணம். பழனி ஆண்டவனுக்கு அரோர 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 முருகாஜனம்.